இலக்கிய சாம்ராட் திரு கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. தளபதி கருணாகரனை தூக்க கன்னியானவள் அருள்மொழி நங்கை உருவில் வந்து தழுவிக்கொண்டாள். அந்த மெல்லிய உணர்வு விரல்களால் கடந்த கால நிகழ்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக கனவுலகில் காட்சியளிக்கத் தொடங்கின. அந்த இனிய காட்சிகளையும் ஐயுறத்தக்க நிகழ்ச்சிகளையும் காண நாமும் நேயர்களை கனவுலகிற்கு வாரீர், கடந்த கால காட்சிகளை காணீர் என்று கூறி அழைக்கின்றோம். அப்பொழுது பாண்டியர்கள் இரண்டாம் முறையாக உண்டாக்கிய பெரும் கலகம் காட்டுத்தீயைப் போல நாட்டில் பரவிய நேரம். அதாவது கருணாகர தளபதி 3 வயது சிறுவனாக இருந்தபொழுது கங்கைகொண்ட சோழபுரத்தில் அடியெடுத்து வைத்த பொன்னான நாள். கருணாகரன் புத்தி தெளிந்த பிறகு தன்னுடைய அண்ணனின் மூலமாகவும் அப்பாவின் மூலமாகவும் பல நிகழ்ச்சிகளை கேள்விப்பட்டிருந்தான். விருதராச பயங்கரர் குலோத்துங்க சோழ சக்கரவர்த்தி அரசுக்கட்டில் ஏறிய 15ஆம் ஆண்டு மேற்கண்ட நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியின் பொழுது சோழ நாடே ஒரே அல்லோல கல்லோப்பட்டது. எங்கும் எதிரிகளின் தூற்றலும் கலகமும் எதிரொலித்தன. அந்த அபாயத்தின் எதிரொலியை அடக்க குலோத்துங்க சோழரும் பெரும் தொல்லைகளை ஏற்க முன்வந்தார். சாளுக்கிய விக்ரமாதித்தன் வேறு கலகக்காரர்களுக்கு துணை செய்து வந்தான். அவன் ஒரு விதத்தில் நமது சோழ சக்கரவர்த்தியின் உறவுதான் என்றாலும் போரில் அவனை பழிவாங்கி நாட்டை விட்டே துரத்தியவரல்லவா அவர். ஆதலால் கலிங்கரின் பால் சேரும் முன்னம் பாண்டியர்களுக்கு பக்கபலமாய் அமர்ந்திருந்தான். ஏனென்றால் குலோத்துங்கருக்கு முன்பு அரசாண்ட அதிராஜேந்திரர் இவருடைய மைத்துனர். இவனால் பட்டம் பெற்றவர். அவர் இறந்துவிடவே ஒரு பொய்யை திரித்துவிட்டு கலகத்தை தூண்டிவிட்டு விட்டான். அந்த பெரும் கலகத்தில் ஏற்பட்ட தூற்றல் குலோத்துங்க சோழருக்கு முன் சோழ நாட்டை ஆண்ட ராஜேந்திர சோழரின் புதல்வர் அதிராஜேந்திர சோழர் நோய்வாய்ப்பட்டு இறக்கவில்லை என்றும் அவர் சதி திட்டத்தின் காரணமாக குலோத்துங்கனை கொன்றுவிட்டு அரசு கட்டிலை பற்றி கொண்டார் என்று பட்டி தொட்டிகளெல்லாம் பரவி வந்தது. உண்மை அதுவா என்றால் ஒருபோதும் கிடையாது. இப்படியாக பகைவர்கள் தூற்ற வேண்டுமென்றே தூற்றி கலகத்திற்கு தூபம் போட்டனர். மண்டை குழப்பம் கண்ட மாவீரர் குலோத்துங்க சோழர் செய்வது என்னதென்று அறியாமல் திகைக்கலானார். இந்த கலகத்தை எப்படி அடக்குவது என்று அவருக்கு புரிபடவில்லை. தம்முடைய தானை தலைவர்கள் பலரையும் ஏவினார். சேதிராயர் முதற்கொண்டு மதுராந்தகர் வரை பல முறை பல வேலைகள் செயல்பட்டு விட்டனர். ஆனால் கலகம் மட்டும் வளர்ந்து கொண்டுதான் இருந்தது. 15 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆதிராசேந்திரர் நோய்வாய்ப்பட்டு இருந்த போதும் இந்த சோழ நாடு எந்த நிலைமையில் இருந்தது? ஒருவேளை சோழ நாடு அழிந்து போகுமோ என்று கூட ஐயப்பட்டனர் பலர். இதே பாண்டியர்கள் நாடு ஆசையால் அப்பொழுதும் உள்நாட்டு குழப்பத்தை உற்பத்தி செய்தனர். அதே பாண்டியர்கள் மீண்டும் இப்பொழுது செய்ய முனைந்துள்ளனரே. அப்போதைக்கும் இப்போதைக்கும் உள்ள வேறுபாடு சக்கரவர்த்தி சூழ்ச்சியால் ஆதிராஜேந்திரரை கொன்றார் என்பதே எத்தனை பொய், எத்தனை புனை சுருட்டு! அன்று சோழ மரபில் ஆதிராஜேந்திரர் இறந்ததும் ஆட்சியை ஏற்க மரபில்லாமல் இந்த சோழ நாடு எத்தனை அவதியுற்றது. மறையவரின் வேள்வி குன்றியது. மனு நெறிகள் அனைத்துமே மாறிப்போயின. ஜாதிகளோ ஒன்றோடு ஒன்று தலை தடுமாறின. ஓதிய நெறியில் இல்லாமல் ஒழுக்கத்தை மறந்து போயின. அரிவையர் கற்பை அபகரித்ததோடு அல்லாமல் அரண்கள் பலவற்றையும் அழித்தனர். இத்தனையும் ராஜராஜ சோழரின் வீர புதல்வர் ராஜேந்திர சோழரின் மகள் வயிற்று பேரனாக எஞ்சிய ஒரே மாவீரர் குலோத்துங்க சோழர் ஆட்சியை ஏற்றிராவிட்டால் மேலும் என்ன கதிக்கு கொண்டு வந்து விட்டிருக்குமோ? அவர் ஆட்சியை ஏற்றதால் தானே தடுமாறிய திசைகள் தத்தம் நிலையை அடைந்தன. நேர்மையுற்று போன மக்கள் தத்தம் நெறியில் அடைந்தன. மதிகெட்டு உடன்பட்ட சேரர்கள் மனம் நொந்து சக்கரவர்த்தியின் தாளை பணிந்தனர். செயலற்ற பாண்டியர்களோ சிதறி ஓடி கடல் புறத்திலும் மலைப்புறத்திலும் மறையலாயினர். காலதேவனின் கண்ணீர் மேலும் பெருகியது. அதே உள்நாட்டு குழப்பம் இப்பொழுதும் ஏற்பட்டுள்ளது. அதை அடக்கிவிடலாம். ஆனால் தம்முடைய உயிருக்கு உயிரான நண்பர் சக்கரவர்த்தியின் பெயரில் ஏற்பட்ட பழியானது அதை எப்படி அடக்க முடியும்? காலதேவ புலவர் இவ்வாறு வருந்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு இளைய வீரர் எதிரே வந்து நின்று வணங்கினார். அவருக்கு வயது சுமார் 15 இருக்கும். ஆனால் ஏறு போன்று வீறு கொண்ட தோற்றமுடன் இருந்தார். வணங்கிய இளைஞரின் வீர முழக்கம் கேட்டு, அவ்வாறே குழப்பத்தை அடக்கியவா கூத்தா என்று ஆசி புரிந்தார் காலதேவர். கூத்தன் அப்பொழுது எளிமையான போர் வீரர்தான். காலதேவ புலவரால் சோழ அரண்மனையில் சேர்க்கப்பட்டு பணிபுரிந்து வந்தவர். பல்லாயிரக்கணக்கான மறவர்களுக்குள் கூத்தரும் ஒருவராக விளங்கினார். தம்முடைய வளர்ப்பு தந்தை போல் காலதேவரின் கண்ணீர் அவருக்கு புதிய வேகத்தை அளித்தது. அதன் பேரில் ஆசியை பெற்று குறிப்பிட்ட வீரர்களுடன் கலகக்காரர்களின் மத்தியில் அவர் முன்னேறினார். அவருடைய முன்னேற்றத்தைக் கண்ட ஏனைய வீரர்களும் அவரை பின்தொடர்ந்தனர். கலகக்காரர்கள் திசை தெரியாமல் ஓடி ஒளியலாயினர். அப்படி ஒளிந்த பாண்டியர் ஐவருக்குள் ஒருவர் சிறைப்பிடிக்கப்பட்டார். அந்த ஒருவர் குற்றத்தை உணர்ந்து கொண்டு சக்கரவர்த்தியின் தாளை பணிந்தார். அதன் பேரில் அவரை விட்டே சக்கரவர்த்தியின் பேரில் ஏற்பட்ட களங்கத்தை துடைக்க வைத்தார் போர் வீரர் கூத்தன். சக்கரவர்த்தியின் பேரில் ஏற்பட்ட களங்கத்தை துடைத்து காணிக்கை செலுத்தும் பாண்டியராக மாறியவர் யார் என்பதை இந்த நேரம் நேயர்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். அந்த பாண்டியர்தான் ஊர்வலத்தில் சந்தித்த பராந்தக பாண்டியர். உள்நாட்டு கலகம் ஓய்ந்தது. கலகத்தை அடக்கிய இளைஞரை சக்கரவர்த்தி பெரிதும் பாராட்டினார். அதற்காக மடவிற்கோட்டத்தை அந்த வீர இளைஞருக்கு பரிசாக அளித்து காலிங்கராயன் என்ற பட்டத்தையும் வழங்கி தானே தலைவனாக அவனை ஆக்கிக் கொண்டார். தம்முடைய கண்ணீர் பன்னீராக்கிய காலிங்கராயரை இதயத்தோடு தழுவி உச்சி மோந்தார் காலதெய்வ புலவர். அதோடல்லாமல் தம்மால் சேர்ப்பிக்கப்பட்டதற்கு தகுந்த மதிப்பையும் தேடித் தந்தவன் அவன் என்று உள்ளூர பெருமிதமும் பட்டுக்கொண்டார். சோழ மக்களும் கலகம் நீக்கிய காலிங்கராயர் என்று வானலாவ அவரை புகழ்ந்து வாழ்த்தொலியை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு காலிங்கராயருக்கு மெய்க்காவல் புதூரில் சக்கரவர்த்தி மாளிகை வசதி ஏற்படுத்தி தரவே அங்கு குடும்பத்துடன் குடியேறினார். காலிங்கராயர் குடும்பத்துடன் குடியேறிய பொழுது தம்முடைய தாயிலிருந்து மகிழ்வதற்கில்லை, தாய் அங்கிருந்து மகிழ்வதற்கில்லையே என்று வருந்தினார். தாய்தான் இல்லை என்றாலும் சிறிய தாயேனும் இருந்திருக்கக்கூடாதா என்று கண்ணீர் விடலானார். அந்த அம்மைக்கு முதல் மக்கட்பேறு 2 பிறப்பானதால் இறக்க நேரிட்டது. அப்படி பிறந்த இரட்டையர்கள்தான் கருணாகரனும் இளவேனிலும். காலிங்கராயர் தம்முடைய தந்தை பல்லவராயருடனும் 3 ஆண்டு பிஞ்சுகளான கருணாகரன் இளவேனியுடனும் கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைந்து மதிப்பாகவே வாழ்ந்து வந்தார். இதற்கிடையே நிகழ்ந்த சிறு சிறு போர்களை தாமே தலைமை தாங்கி வெற்றி கண்டார். இப்படியாக 10 ஆண்டுகள் ஓடிவிட்டன. நாட்டை பெருக்கிக் கொண்டாராம். பல்லவராயர் மேலும் உயிர் வாழ்ந்து தன் சிறிய புதல்வன் கருணாகரனின் வீர சிறப்புகளைக் கண்டு மகிழ கொடுத்து வைக்காமல் இந்த உலகிலிருந்து விடை பெற்றார். அப்படி விடைபெறும் பொழுது காளிங்கராயரை அழைத்து கருணாகரனையும் இளவேணியையும் பிடித்து கையில் ஒப்படைத்து, உன் உயிர் வேறு, இவர்களின் உயிர் வேறு அல்ல என்று கூறி கண்மூடினார். அதன் பிறகு தம்முடைய தம்பிக்கு 13 ஆண்டுகளை தாண்டிய தம்முடைய தம்பிக்கு போர் முறைகளை பயிற்றுவித்தார். கருணாகரனையும் சோழ அரண்மனையில் சேர்த்துவிட வேண்டும் என்பது அவருடைய ஆசை. அதுவும் எடுத்த எடுப்பிலேயே தளபதியாக. தம்மைப்போல் ஏன் தம்பியும் முதல் முதல் போர் வீரனாக சேர வேண்டும்? 7 ஆண்டு காலமாக போர் முறையை தன் அண்ணனிடம் பயின்ற கருணாகரன் இப்பொழுது 20 வயது நிறைவு பெற்ற வீர இளைஞனாக இருந்தான். இந்த நேரத்தில் நாம் சக்கரவர்த்தியின் அரண்மனைக்குள் சென்றோமானால் அங்கும் 20 வயது நிறைவு பெற்ற வீர இளைஞன் ஒருவனை சந்திக்கலாம். அந்த இளைஞன் ஓர் எளிமையான வீர இளைஞன் அல்ல, இளவரசன் விக்ரம சோழன்தான். இளவரசன் விக்ரம சோழனுக்கு காளிங்கராயரை கண்டால் எள்ளளவும் பிடிக்காது. இப்படி பிடிக்காமல் செய்து வந்தவன் இளவரசனின் இரண்டாம் மன்னன். ஆனால் முதல் எதிரி ராசராசன். இவனை நாம் சென்ற அத்தியாயங்களில் கண்டோமல்லவா? இவன் 5 ஆண்டுகளுக்கு முன்னே இந்த மாதிரியான நச்சுத்தன்மையான செயல்களில் ஈடுபட்டவன். இவனுக்கு இருக்கும் ஒரே பேராசை அரசு கட்டிலை களவாடுவது. அதற்காக அவன் எதையும் செய்ய துணிந்திருந்தான். யார் யார் முட்டுக்கட்டைகளாக நிற்கின்றார்களோ அவர்களுக்கு முடிச்சிட்டு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்தவன். அப்படி முனையும் பொழுது மோத முடியாத இரும்பு பாறையாக நின்றவர் காளிங்கராயர்தான். காளிங்கராயருக்கு இருக்கும் நிறைந்த செல்வாக்கை பறிப்பது எப்படி என்பது பற்றியே சிந்தித்தான் ராசராசன். தன்னுடைய இளவல் விக்ரமனை தூண்டி அதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டான்.
தானை தலைவர் காளிங்கராயருக்கு எப்பொழுதும் தம்முடைய பல்லவ மரபில் அருமை பெருமைகளை பற்றி பேசுவதில் தனி சுகம். அவருக்கு பின் மரபு பித்தம் அதிகமாயிற்று. இந்த பித்துதானே முடிவில் உரிமை போருக்கு ஊன்றுகோலை தேட முனைந்தது. மகேந்திரவர்ம பல்லவ சக்கரவர்த்திக்கு ஈடான மாவீரர் எந்த திசையிலும் காண முடியாது. அதேபோல் அவருடைய மகன் நரசிம்மவர்ம பல்லவன் வாதாபி கொண்ட பெருமையை யாரே அறிவார்? அதன் பிறகு ராசசிம்ம பல்லவர் என்ன, பரமேஸ்வர பல்லவர் என்ன, நந்திவர்ம பல்லவர் என்ன, தந்திவர்ம பல்லவர். பல்லவ மரபின் செயல்கள் பலருக்கு பல படிப்பினைகள்.